எங்கள் பாட்டியை நாங்கள் பிறந்ததுலேருந்தே பார்த்தது கிடையாது. ஏன்னா நாங்கள் பிறக்கறதுக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவும் அவங்கள பார்த்தது கிடையாது. நாங்கள் வருஷம் வருஷம் தவசம் மட்டும் கொண்டாடுவோம் வடை பாயசத்தோட.
எங்கள் பாட்டிக்கு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வருஷம் வருஷம் தவசத்து அன்னைக்கு எங்கள் அப்பா வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்து வைப்பார். எங்கள் அப்பாவுக்கு என் பாட்டியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க இல்லாததுனால ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பார். நாங்கள் பிறந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் அப்பா வந்து நீங்கள் தான் அம்மான்னு சொல்லி சந்தோஷப்பட்டார்.
Hi, welcome to Chutties Official. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு எங்கள் பாட்டிக்கு வந்து தவசம். அதனால எங்கள் அம்மா வந்து வடை பாயசத்தோட நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா ஸ்வீட்டாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டு.
இதில் தேங்காய்னா போட்டிருக்கு.
எனக்கும்.
அப்புறமா நெக்ஸ்ட் அப்பளம். எங்கள் பாட்டியை நாங்கள் பிறந்ததுலேருந்தே பார்த்தது கிடையாது. ஏன்னா நாங்கள் பிறக்கறதுக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவும் அவங்கள பார்த்தது கிடையாது. நாங்கள் வருஷம் வருஷம் தவசம் மட்டும் கொண்டாடுவோம் வடை பாயசத்தோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சுட்டிஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.